Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய ரிசர்வ் வங்கி, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 120 officers in grade B direct recruitment DR on probation general DEPR மற்றும் டிஎஸ்ஐஎம் கேடர் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, all over India. First officer in grade B direct recruitment அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேடர் 83 போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Graduation in any discipline equivalent, அதாவது எனி டிகிரி முடித்தவங்க அல்லது equivalent technical or professional qualification வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 60% மார்க் எடுத்திருக்கணும். எஸ்சி, எஸ்டி மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க 50% மார்க் எடுத்திருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second officer in grade B direct recruitment DEPR cadre 17 posting call for பண்ணியிருக்காங்க. எம்ஏ அல்லது எம்எஸ்சி எக்கனாமிக்ஸ் முடித்தவங்க, எம்ஏ அல்லது MSc course such quantitative economics அல்லது மேத்தமெட்டிக்கல் எக்கனாமிக்ஸு அல்லது applied economics, econometrics, financial economics, business economics, agricultural economics, industrial economics, development economics and international economics. Economics அப்படிங்கிறத ஒரு சப்ஜெக்டாகவோ சிலபஸாக எடுத்து படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Third officer in grade B direct recruitment DSIM cadre 20 posting call for பண்ணியிருக்காங்க. Master degree with a minimum 50% mark வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாட்டிஸ்டிக்கு மேத்தமெட்டிக்ஸை முக்கிய பாடமாக எடுத்திருக்கவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1/9/2025 அன்னைக்கு 21லேருந்து 30 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது செப்டம்பர் 1995க்கும் 2004 செப்டம்பர் 1க்கும் நடுவில் பிறந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்போ அதுக்கு பின்போ பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா 10 வருஷம் age relaxation. Physically challenged SC ST கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பே ஸ்கேல் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா 78,450 பர் மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபேஸ் ஒன்றுக்கு ஃபஸ்ட்டு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபேஸ் டூ, அதில் பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 3க்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் மூலியமாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Examination centre in Tamil Nadu phase ஒன்றுக்கு எங்கெங்கே அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, விருதுநகர், சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், வெள்ளூர், நாகர்கோவில், கன்னியாகுமரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் டூக்கு தமிழ்நாட்டில் சென்னை தான் எக்ஸாமினேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப எஸ்சி, எஸ்டி, ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டு அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் 100 ப்ளஸ் 18% ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 850 ரூபா ஃபீஸு ப்ளஸ் 18% ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 30/9/2025 மாலை 6 மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.